Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டைலில் செருப்பயிறு கறி. செருப்பயிறு அப்படின்னா பச்சை பயிரை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபிங்க. இது வந்து கேரளா ஸ்டைலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. புட்டுக்கெல்லாம் வந்து சைடிஷாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான செருப்பயிறு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். செருப்பயிறு கறி வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பருப்பை எடுத்திருக்கேங்க. இந்த பாசிப்பருப்பை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை போட்டுக்கோங்க. அதில் நம்ம கழுவி வச்சுருந்த பருப்பு போட்டுக்கோங்க. இதில் ஒரு கப்பு பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் சால்ட்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லாவே குழஞ்சிருக்குங்க. இது ஒரு சைடு இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கேரளா டிஷ் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இந்த பூண்டோட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லாவே வதங்கி கலர் மாறிச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப்பு வந்து பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. வெங்காயம் பாதி அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருந்த பாசி பருப்பு இதில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பாசி பருப்பில் வந்து நிறைய புரோட்டீன் சத்து இருக்குங்க. ஸோ இதை வந்து வீக்லி ட்வைஸ் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக இஞ்சி நறுக்கி போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து பாசிப்பருப்பு நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கூடவே வந்து கொத்தமல்லி இலைகள், லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெயை சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான கேரளா ஸ்டைலில் செருப்பயிறு கறி செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த செருப்பயிறு கறியை வந்து புட்டு, அப்பம் எல்லாத்துக்கூடையுமே சேர்த்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஊர் சைடில் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.